ஹலோ வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரசன்னா. இன்னைக்கு லைவில் வந்திருக்கிறேன். என்னத்துக்காண்டி என்று சொல்லி சொன்னால், தொடர்ந்து வீடியோ போடலாமல் இருக்குது, கொஞ்சம் வேலை, அதால் தான் போடலை. ஸோ எல்லாருமே மன்னிச்சு கொள்ளுங்க. எங்களோட புது சேனல், ஸோ எல்லாருமே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைபர் காணாமல் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களோட ஆதரவு இருந்தால் தான் நான் கொஞ்சம் மேலும் மேலும் வரலாம். ஸோ மறக்காமல் எல்லாருமே எங்களோட சேனல் பார்க்குற நீங்கள் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி விடுங்க வீடியோஸ் எல்லாத்தையும். இன்றைக்கு டாபிக் என்னென்னு சொன்னால், உங்களுக்கு பிடித்த மியூசிக் டைரக்டர் யாருன்னு சொல்லி சொல்லுங்க. இதில் வந்து எனக்கு வந்து நிறைய பேரை பிடிக்கும். காமனாக எனக்கு பரணி, பரணின்னு மியூசிக்லாம் நல்லா இருக்கும், சாங்ஸ் எல்லாம். சரி, பரணின்னு சொல்லி நிறைய நிறைய பேருக்கு தெரியாது பரணி சார்னு சொல்லி நல்ல மியூசிக் டைரக்டர் ஆள். அதே போல் எனக்கு இந்த கூட தெரியாதாக்கள்லாம் நல்ல மியூசிக் டைரக்டர்லாம் இருக்காங்க. யாரை பிடிக்கும்னு சொல்லி விஜய் ஆண்டனி, விஜய் ஆண்டனி நல்லா மியூசிக் செய்வார். அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மியூசிக் டைரக்டர் யாருன்னு சொல்லி கீழே வந்து சொல்லுங்க, பார்க்கலாம். ஹலோ வணக்கம். ஹலோ வணக்கம் வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பிரசன்னா. இன்றைக்கு டாபிக் என்னென்னு சொன்னால், உங்களுக்கு பிடிச்ச மியூசிக் டைரக்டர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்கேன். எனக்கு வந்து விஜய் ஆண்டனி, மற்றது பரணி, தேவா சார், நிறைய பேரை பிடிக்கும். ஸோ உங்களுக்கு யார் யாரை பிடிக்கும்னு சொல்லி கீழே வந்து சொல்லுங்க, பார்க்கலாம். எங்களோட சேனலுக்கு யாரும் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி விடுங்க ஒரு லைவை.
ஹலோ வணக்கம் வணக்கம். நான் உங்கள் பிரசன்னா. இன்றைக்கு லைவில் என்ன டாபிக் பார்க்குறோம்னு சொன்னால், உங்களுக்கு பிடிச்ச மியூசிக் டைரக்டர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு எனக்கு வந்து A R Rahman sir, Vijay Antony, D Imman, Bharani, Deva sir நிறைய பேரை பிடிக்கும். ஸோ உங்களுக்கு யாரை பிடிக்கும்னு சொல்லி கீழே வந்து சொல்லுங்க. இது எங்களோட சேனலுக்கு யாரும் ஃபஸ்ட் டைம் லைவ் வந்துருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி விடுங்க லைவாக. அது வந்து எனக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ தொடர்ந்து உங்களோட ஆதரவு எனக்கு தேவை. ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி விடுங்க லைவை. ஹலோ வணக்கம் வணக்கம். ஒரு ஹாய் சொல்லுங்க. வந்திருக்கிறீங்க பார்க்குறீங்க, ஒரு லைக் பண்ண. Thank you so much like பண்ணதுக்கு. நீங்களும் the like பண்ணுங்க லைக் பண்ணுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைவை பாருங்கள். அது வந்து எனக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ இது புது சேனல், உங்களோட ஆதரவு கண்டிப்பாக எனக்கு தேவை. ஸோ மறக்காமல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு லைக் பண்ணிவிட்டு இந்த லைவை கண்டினியூ பண்ணுவோம். இன்றைக்கு டாபிக் என்ன பார்க்குறோம்னு சொன்னால், என்ன உங்களுக்கு பிடிச்ச மியூசிக் டைரக்டர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு பிடிச்ச மியூசிக் டைரக்டர் யாருன்னு சொல்லி நீங்கள் கீழே வந்து சொல்லுங்க, பார்க்கலாம். ஹலோ வணக்கம் வணக்கம். லைவ் பார்க்குறீங்க, ஒரு லைக் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைவை பாருங்கள். அது வந்து எனக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும். தொடர்ந்து நிறைய காணொலிகள் போட இருக்கிறேன். ஸோ உங்களோட ஆதரவு எனக்கு கண்டிப்பாக தேவை. நிறைய ஃபுட் ரிவ்யூ, ட்ராவலிங், நிறைய ஸ்ரீலங்காவில் இருக்கிற இடங்கள், முக்கியமான இடங்களுக்கெல்லாம் போக இருக்கிறேன். ஸோ எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் ஆதரவு தந்தீங்கன்னு சொன்னால் எனக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். ஸோ மறக்காமல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி லைவை லைக் பண்ணி விடுங்க. லைவ் பார்க்குறீங்க, வீடியோஸ் பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ மறக்காமல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைவை பாருங்கள். இன்றைக்கி டாபிக் கேட்டிருக்கேன், உங்களுக்கு பிடிச்ச மியூசிக் டைரக்டர்ஸ் யாருன்னு சொல்லி யாருமே கீழே வந்து சொல்லலை. பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம் யார் வந்து சொல்கிறாங்கன்னு சொல்லி. ஹலோ வணக்கம் வணக்கம். எல்லாருக்குமே இரவு வணக்கங்கள். ஸோ லைவ் பார்க்குற நீங்கள் ஒரு லைக் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைவை பாருங்க. ஒரு ஹாய் சொல்லி விடுங்க, ஹாய் சொல்லுங்க. உங்களுக்கு பிடிச்ச மியூசிக் டைரக்டர் யாருன்னு வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க, பார்க்கலாம். ஹலோ வணக்கம் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம், இரவு வணக்கங்கள். லைவ் பார்க்குறீங்க, ஸோ மறக்காமல் எல்லாருமே லைக் பண்ணிவிட்டு லைவை பாருங்கள்.
ஹலோ வணக்கம் வணக்கம் எல்லாருக்குமே இரவு வணக்கங்கள். நான் உங்கள் பிரசன்னா S N P vlog. இன்றைக்கு சேனலில் எங்களுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து யாரும் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி விடுங்க. இந்த டாபிக் என்ன பார்க்குறோம்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு பிடிச்ச மியூசிக் டைரக்டர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்கிறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்ச மியூசிக் டைரக்டர் யாருன்னு சொல்லி சொல்லுங்க. கீழே வந்து லைவ் பார்க்குற நீங்கள் மறக்காமல் லைவை லைக் பண்ணி விடுங்க. அது வந்து எனக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைவை லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைவை கண்டினியூ பண்ணுவோம். வணக்கம் உறவுகளே, இரவு வணக்கங்கள் எல்லாருக்குமே. லைவ் பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்கள், ச மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வந்து ஸ்ரீலங்காவில் கிளிநொச்சின்னு சொல்லி இடத்துல இருக்கிறேன். நீங்கள் எங்கெங்கே எந்த லைவ் பார்க்குறீங்கன்னு சொல்லி சொல்லுங்க. அதோட நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மியூசிக் டைரக்டர் யாருன்னு சொல்லி சொல்லுங்கள், பார்க்கலாம். ஹலோ வணக்கம் வணக்கம். லைவ் பார்க்குறீங்க, ஒரு லைக் பண்ணி விடுங்க. லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அது வந்து எனக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ இது புது சேனல். ஸோ எல்லாருமே கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். நூற்றி பதினெட்டு சப்ஸ்கிரைபரோட லைவை ஸ்டார்ட் பண்ணினான். எண்டில் வந்து எத்தனை சப்ஸ்கிரைபர் உங்களோட சப்போர்ட் ஆதரவு எனக்கு கண்டிப்பாக தேவை. நான் வந்து ஸ்ரீலங்காவில் இருக்கிறேன். ஸோ உங்களோட ஆதரவு கண்டிப்பாக தேவை. ஸோ மறக்காமல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி விடுங்க. இன்றைக்கு டாபிக் கேட்ட நான் ஒருத்தரம் வந்து சொல்லல. உங்களுக்கு பிடிச்ச மியூசிக் டைரக்டர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்கேன். கீழே வந்து சொல்லுங்கள், பார்க்கலாம். வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன்னு ஒருத்தருமே பா கமெண்ட் பண்ணல, பார்க்கலாம். வெயிட் பண்ணி லைவ் பார்க்குற நீங்கள் ஒரு லைக் பண்ணி விடுங்க. ஹலோ வணக்கம் உறவுகளே, நான் வந்து ஸ்ரீலங்காவில் கிளிநொச்சி என்ற இடத்துல இருந்து கதைக்கிறேன். ம்.